Hello friends, welcome to Penmani. துரித உணவு வகைகளை அதிகமாக சாப்பிடுவது, வேகமாக சாப்பிடுவது, உணவை மென்று சாப்பிடாமல் அப்படியே விழுங்குவது போன்றவை acidity பிரச்சனை ஏற்படுவதற்கான பொதுவான காரணங்கள். உணவு விஷயங்களில் சில வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் acidity பிரச்சனைக்கு தீர்வு கண்டுவிடலாம். முதலில் உணவை மெதுவாக மென்று சாப்பிடுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். மூன்று வேளை உணவையும் சீரான இடைவெளியில் சாப்பிட வேண்டும். ஒருபோதும் அதிக இடைவெளி விட்டு சாப்பிடக்கூடாது. உலர் திராட்சை acidity ஏற்படாமல் தடுக்க உதவும். உலர் திராட்சையை இரவு முழுவதும் ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீர் பருகிவிட்டு பின்பு ஊற வைத்த உலர் திராட்சையை மென்று சாப்பிடலாம். பனங்கல்கண்டும் அசிடிட்டியை போக்கும் தன்மை கொண்டது. இயற்கையாகவே உடலில் அமிலத்தன்மையை சமநிலையில் பராமரிப்பதற்கு பனங்கல்கண்டு உதவும். கல்கண்டு நீரை பருகி வந்தால் உடலில் நீர்ச்சத்து சீராக பராமரிக்கப்படும். நாள் முழுவதும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு டம்ளர் நீரில் ஒரு தேக்கரண்டி பனங்கல்கண்டையும் சிறிது ரோஜா இதழ்களையும் கலந்து பருகலாம். acidity மற்றும் தூக்கமின்மை பிரச்சனையை எதிர்கொண்டால் இரவு சாப்பிட்டு முடித்ததும் கல்கண்டு நீரை பருகினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.